அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி பாட்டில்ல ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது? ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு? என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க? என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலமாயிருச்சாங்க. நீங்க பண்ற எல்லா டிராமாவும் நம்புன்னு நினைக்கிறீங்க. ஆயிரம் பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளு முள்ளு பண்ணி எடுத்து செருப்பு எடுத்து அடிச்சு, ஏ செருப்பை நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா? செருப்பு வந்து விழுதுன்ட்டு செருப்பு அடிச்சவர் உங்களால விஷுவல் பண்ண முடியல. இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரலாம. அரசியல் காழ்ப்புணர்ச்சி, உன் அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு, ஸ்டேஜ் போட்டு சண்டை போடுங்க. மக்கள்கிட்ட ஏங்க காட்டுறீங்க? தமிழக மக்கள் பைத்தியக்காரனா? இன்னைக்கு சிஎம் போறா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்கல்ல, ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது. மக்களுக்காக வளர்றானா நீங்க என்ன பண்ணணும்? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும்னு ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தனை அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்கு உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ்? ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல? ஒருத்தன் ஒருத்தனை நீங்க காப்பாத்தணும். ஆறு சர்வீஸ் சர்வீஸ் பர்சன் தேவை, டாக்டர்ஸ் தேவை. ரெண்டே ஹாஸ்பிட்டல்ல நூத்தி ஐம்பது பேரை வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னங்க இது? நாற்பது பேர் இருந்திருக்கான். எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல? ஏன் போல? இதே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது லத்தி சார்ஜ் பண்ணீங்க, நீங்க லத்தி சார்ஜ் பண்ணீங்க. அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது. அதாவது ஒரு தலைவர் வரா அப்படின்னா தலைவர் பத்தாயிரம் பேர் தான் கூட்டு வரணும்னா கிடையாது. பத்தாயிரம் பேர் சொல்லுவோம், பத்து லட்சம் பேர் வருவான். பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது, அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. நீங்க உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர். எங்க எஸ்பி, எங்க டிஐஜி?
சார், சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறீங்களா சார்?
சார், அதாவது நான் ஒரு பண்றேன், என்கிட்டே விசாரணை வந்தா நான் கரெக்டா பாப்பனா சார்? ஒன் மேன் கமிஷன் எதுக்கு சார்? ஒன் மேன் கமிஷன் எதுக்கு? திமுக ஆட்சி வந்து ஒன் மேன் கமிஷன் ஒண்ணுமே வேலைக்கு ஆகல சார். ஆறுமுக கமிஷன் என்னங்க ஆச்சு? சொல்ல அந்த ஒன் மேன் கமிஷன் அதுல என்னாச்சு சார்? நல்ல ரிசல்ட் வராது சார். ஒன் மேன் கமிஷன் அது தேவையில்லை சார். சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சோமோட்டோ எடுக்கணும் சார். சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோ எடுத்து சிபிஐக்கு இதை வந்து டிரான்ஸ்பர் பண்ணணும் சார். இதை உடனடியாக சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும் சார். சார் நாங்களும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம் சார். இப்ப ஹைகோர்ட்ல நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் சார். சார் இது சிபிஐ தான் சார் ஒரே வழி. நீங்க வந்து முதலமைச்சரா இருக்கீங்க, உங்க ஏர்போர்ஸ் நடத்துறீங்க பீச்ல உட்காந்து சபிஷியன்டா. உங்களாலே வந்து உங்களுடைய கிரௌட கண்ட்ரோல் பண்ண முடியல. அஞ்சு பேர் செத்தீங்க. இந்த ஏர் ஏர் ஷோ நடந்தது, உங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? சோ நீங்க வந்து கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லி நீங்க விஜய் சார் மேல நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. நான் மக்களுக்காக பேசுறேன் சார். என்னால முடிஞ்ச நான் சம்பாதிக்கிற பணத்துல நான் மூணு லட்சம் ரூபாய் கொடுக்க ரெடி சார். நீங்க இன்னைக்கு நாற்பது பேர் இருந்திருக்காங்க சார். தமிழ் மக்கள் சார், உனக்கு ஓட்டு போட்டவன் சார். இதுக்கு முன்னாடி விஜய் விஜய்க்கு ஓட்டு போடல சார், உனக்கு ஓட்டு போட்டவன் சார். நாற்பது பேர் இருந்திருக்கான். பத்து லட்சமா சார்? அசிங்கமா இல்ல? ஒரு வட்டச்செயலாளர்கிட்ட இருக்கும் சார் ஐம்பது கோடி ரூபாய் இன்னைக்கு திமுக வட்டச்செயலாளர்கிட்ட சார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி சார். இது நஷ்ட ஈடு ஒரு கோடி ரூபாய் நீங்க கொடுக்கணும் சார். ஒவ்வொரு இறந்த